Hi, welcome to Three Roses kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான லெமன் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை சாமி கும்பிடும்போது அதுக்காக செஞ்சதுங்க. லெமன் சாதம், புளியோதரை, அதுக்கப்புறம் தேங்காய் சாதம், இது மூணும் செஞ்சேன். எவ்வளோ டக்குன்னு நம்ம சீக்கிரமாக செய்யலாம் அப்படின்னு தான் இப்போது இந்த லெமன் சாதம் மட்டும் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாதம் வந்து வடித்து எல்லாத்தையுமே ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு ஒரு கொஞ்சம் சாதம் எடுத்து லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம் சாதத்தில். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாதத்துக்கு ரெண்டு லெமன் வந்து எடுத்துக்கிட்டேன். லெமனை நல்லா உருட்டி ஜூஸ் எடுத்துகிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டு இப்போ இதில் விதைகளெல்லாம் ரெண்டு இருந்ததுங்க, அது வந்து விழுந்துருச்சு. அது வந்து எடுத்து போட்டு எல்லா சாதமுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஜூஸ் எல்லாம் எல்லா சாதத்துக்கும் பரவுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதத்தை மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக இப்போ தாளிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம அஞ்சு சாதம் செஞ்சாலுமே சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிடலாம். சாதம் மட்டும் வடித்து நம்ம ஆற வச்சிட்டா போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு இப்போது உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து மறந்துட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா வந்து சேர்த்துட்டேன். அது சேர்த்ததுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கோம்ல சாதம், அதை வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயமும் நல்லா வதங்கணும். நம்ம சேர்த்துருக்கிற இந்த பருப்புமே நல்லா கோல்டன் கலரில் வரட்டுங்க. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டோம். இப்போ நம்ம சாதத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து வச்சுட்டு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு சாதமாக வந்து கிளறி எடுத்துட்டேன். ஒரு பக்கம் லெமன் சாதம் ஆயாச்சு, இன்னொரு பக்கம் புளியோதரையும் கிளறி எடுத்துட்டேன். இன்னொரு பக்கம் தேங்காய் துருவி வச்சுருந்தேன். தேங்காய் துருவி வச்சு தான் தேங்காய் சாதமுமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போது சாதத்தை சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செஞ்சுக்கோங்க. அது வந்து காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இதில் தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக டேபிள் சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் சாதத்தில் வந்து உப்பு சேர்த்து தான் வடிச்சிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சமாக டேபிள் சால்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. அந்த லெமனோட புளிப்புக்காக சால்ட் வந்து பத்தாமல் போகும், அதனால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், டக்குன்னு நம்மளோட லெமன் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. சாதம் மட்டும் நம்ம வடித்து ஆற வச்சு வச்சிட்டோம்னா அடுத்தடுத்து வெரைட்டி ரைஸ் செய்யும்போது நமக்கு ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எத்தனை வெரைட்டி ரைஸ் செஞ்சாலுமே. அவ்வளோதான், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நம்மளோட லெமன் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா நான் உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க செஞ்சு வச்சுருந்தேன்.
மறக்காமல் நம்ம சேனலை பா ஃபஸ்ட் டைம் பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.